அப்படியே பகவந்த் கேசரி அதுவே பிரமாதமான படம். அது வந்து சரியான ஒரு ஆக்ஷன் மசாலா அது. ஸோ அதில் இன்னும் வந்து கொஞ்சம் அரசியலை அள்ளி போட்டாங்கன்னா வர்ற எலெக்ஷனுக்கும் இந்த அரசியலுக்கும் எல்லாமே சேர்ந்து அப்படியே கொதி கொதின்னு கொதிக்கும்னு வச்சுக்கிங்களேன்.
செல்ஃபியில் அப்படியே அள்ளி போட்டாங்க எல்லாருமே. பின்னாடி பிக்சரில் சாட்டை துரைமுருகன் இருக்காருன்னு ஜூம் பண்ணி போட்டுட்டு இருக்காருங்க சார், பாவம்.
அதாவது பாருங்கள், ஒரு ஸ்டில்லை சூம் பண்ணி தனித்தனியாக இவர் யார் இவர் யாருன்னு பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி ரசிகர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. வெட்டியாக பார்த்தா துரைமுருகன் மாதிரி தான் இருக்குது. கையில் அடுத்த செகண்ட் சிங்கர் செகண்ட் லுக் ஒன்று வந்துச்சு, அதில் சாட்டையோடு இருக்கார். அப்போ சாட்டைக்கும் துரைமுருகனுக்கும் நான் ஆணையிட்டாலுமே அதில் போட்டாங்களே, நான் ஆணையிட்டாலும் அது நடந்து விட்டாலுன்னு எம்ஜிஆர் பாடினார் இல்லையா? ஸோ அதைத்தான் வந்து விஜய் ரீப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு. எனக்கு தெரிந்த ஒருவேளை அந்த பாட்டையை ரீமிக்ஸ் பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை.
அதற்குள்ளாக அதிமுக வந்து இப்போ இவர் நம்ம புள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி கணக்குகளை அவர்கள் தொண்டர்களாக போடுறாங்க இல்லையா, அதற்கான வாய்ப்பு இருக்கதா பார்க்குறீங்க?
பல வருடங்கள் இந்த நாட்டை ஆண்ட கட்சி, இன்றைக்கும் செல்வாக்கோடு இருக்கிற கட்சி. ஸோ அதனால் வந்து அவங்க ஒரே அடியாக தழைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜயும் ஒரு நாலு படி இறங்கி வந்து, எடப்பாடியும் ஒரு நாலு படி இறங்கி வந்து அது சாத்தியம்னு சொல்ல வரேன். அதுதான் சரியாக இருக்கும். இப்போ எதிர்கால அரசியலில் விஜய்க்கு ஒரு இலக்கு இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இலக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது இந்த ரெண்டு இலக்கும் சேர்ந்து ஒரு விளக்கா மாறினா தான் வெளிச்சம் வரும், வேறு வழி இல்லை.
இப்போ இன்னொரு புறம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையே வெளியே அனுப்பிட்டாரு அப்படிங்கும் பொழுது அது வேறு விதமாக ஊடகங்களில் வெளிவருது செய்தி. அப்படி உண்மையிலேயே எதுவும் அங்கே சலசலப்பு நடந்ததால் அது எதற்காக நடந்த நிகழ்வு?
இல்லை, எந்த சலசலப்பும் இல்லைங்க. இப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கி ஜனநாயகன்னு அவர் டைட்டில் வச்சுருக்கிறாருல்ல, உண்மையான ஜனநாயகனாக அவர் நடந்துக்கிட்டது அன்னைக்கு தான். இப்போ நீங்கள் புஸ்ஸி ஆனந்த பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்கள் நேர்காணல் வைக்கிறீங்க, உன் தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது அல்லது கட்சிக்குள் என்ன குழப்பம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த பக்கத்தில் வச்சுட்டு கேட்டிங்கன்னா அவர் ஒழுங்கான பதிலை சொல்லுவாரா? புஸ்ஸி ஆனந்த் இல்லாதப்போ தான் புஸ்ஸி ஆனந்த் மீது ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தால் கூட நீங்கள் சொல்ல முடியும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ThalapathyVijay அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது படம், கிட்டத்தட்ட அதுதான் கடைசி படங்கும்போது இறுதி தீர்ப்பா, நாளைய தீர்ப்பா, அல்லது இன்றைய என்ன தீர்ப்புங்கிற ஒரு பேரில் தான் படம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தா திடுதிடுப்புன்னு jananayagan, ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு படத்துடைய நாயகன் அப்படி நாயகம் இல்லை, ஓகே ஜனநாயகன்
ஜனநாயகன். ஆமாம், இல்லை ஜனநாயகம் வேணுங்கிறதுக்காக தான் ஜனநாயகன் வந்திருக்காரு.
வர்றாரு. ஓகே, இப்போ அந்த டைட்டிலே இப்போ இந்த மாதிரி பல அர்த்தங்களை பேச தொடங்கியிருக்கு.
ஆமாம்,
ஆனால் கதை ஒரு ரீமேக் கதையாக இருக்கணும்னு முன்பு ஒரு செய்தி வந்தது. ஆனால் படம் ஒரு பொலிட்டிக்கல் கதையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு செல்ஃபியில் பார்க்கும்போது தெரியுது. என்ன கதை, என்ன, ஏன் பெயர் மாற்றம்?
இல்லை பகவந்த் கேசரிலேயே அரசியல் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அதை அப்படியே அடிக்கிறாங்களா அல்லது வந்து நடுவில் HVinoth நிறைய மாற்றங்கள் செய்கிறாரான்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக HVinoth வந்து அவருடைய இண்டிவிஜுவல் இருக்கு இல்லையா, அவருக்குன்னு ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. அவர் வந்து அப்படியே ரீமேக் பண்ண மாட்டார். நேர்கொண்ட பார்வை படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபைட் ஒன்று வரும்ல, அது வந்து படத்தில் கிடையாது, ஒரிஜினலில்.
இவர் வந்து அஜித்துக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, நம்ம அந்த ஃபைட்டோட தான் அவர் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஓப்பனிங் இதே வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவருக்கு தெரியும் ஒரு படத்தை எப்படி கமர்ஷியலாக ஆக்குறது, அதில் எந்த அளவுக்கு இன்புட் போட்டால் அது இன்னும் இலை பிரமாதமாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். ஸோ அதனால் அப்படியே பகவந்த் கேசரி அதுவே பிரமாதமான படம். அது வந்து சரியான ஒரு ஆக்ஷன் மசாலா, அது பாலகிருஷ்ணா பண்ணது. ஸோ அதில் இன்னும் வந்து கொஞ்சம் அரசியலை அள்ளி போட்டாங்கன்னா வர்ற எலெக்ஷனுக்கும் இந்த அரசியலுக்கும் எல்லாமே சேர்ந்து அப்படியே கொதி கொதின்னு கொதிக்கும்னு வச்சுக்கிங்களேன்.
அந்த செல்ஃபியில் அப்படியே அள்ளி போட்டாங்க எல்லாருமே பின்னாடி பிக்சரில் சாட்டை துரைமுருகன் இருக்காருன்னு ஜூம் பண்ணி போட்டுட்டு இருக்காருங்க சார், பாவம்.
அதாவது பாருங்கள், ஒரு ஸ்டில்லை சூம் பண்ணி தனித்தனியாக இவர் யார் இவர் யாருன்னு பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி ரசிகர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க வெட்டியாக. அதில் துரைமுருகன் மாதிரியே ஒருத்தர் இருக்கார்.
ஆமாம்,
நீங்கள் சொன்ன பிறகு அப்புறமா நான் போய் பார்த்தேன். பார்த்தா துரைமுருகன் மாதிரி தான் இருக்குது. கையில் அடுத்த செகண்ட் சிங்கர் செகண்ட் லுக் ஒன்று வந்துச்சு, அதில் சாட்டையோடு இருக்கார். அப்போ சாட்டைக்கும் துரைமுருகனுக்கும் என்னன்னு என்னன்னு தெரியல.
விஜய்க்கும் என்ன தொடர்பு?
ஒருவேளை சீமான டென்ஷன் ஆக்கிறதுக்காக துரைமுருகனை கொத்தி தூக்குறாங்களா கட்சிக்கு அப்படின்லாம் ஒன்றும் தெரில. ரொம்ப ஒரு ஃபன்னுக்காக சொல்கிறேனே தவிர அவர் வந்து சீமானுக்கு செஞ்சோற்று கடன் தீர்ப்பேன்னே நின்றுட்டு இருக்கிற ஒருத்தர். ஸோ அதனால் இதெல்லாம் சும்மா ஒரு ஃபன்னு, அதை பற்றி போகிறது. பட் நல்லா இருக்குது. அந்த செகண்ட் லுக்கில் வந்து அவர் சாட்டையோடு நிற்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது பல பேர் அண்ணாமலை சாட்டைன்னு நினச்சிடக்கூடாது. அது அதுதான் அதில் ஒரு பெரிய கஷ்டம்.
இல்லை சார், நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் அண்ணாமலை வேணாம், எங்கள் வீட்டு பிள்ளை ஐ மீன் எம்ஜிஆர் அவர்களை நினைவு கொள்ள. ஏன்னா
இல்லை, அதுதான் நான் ஆணையிட்டாலுமே அதில் போட்டாங்களே, நான் ஆணையிட்டாலும் அது நடந்து விட்டாலுன்னு எம்ஜிஆர் பாடினார் இல்லையா? ஸோ அதைத்தான் வந்து விஜய் ரீப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு. எனக்கு தெரிந்த ஒருவேளை அந்த பாட்டையை ரீமிக்ஸ் பண்ணாலும் ஆச்சரியம் இல்லை. நான் அப்படி தான் நினைக்கிறேன். அந்த அந்த நான் ஆணையிட்டாலுன்னு அந்த வாசகத்துக்கும் ஒரு கையில் சாட்டையோடு நிற்கிறதுக்கும் ஒருவேளை அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி அந்த படத்தில் பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியல. பயன்படுத்தினா நல்லாயிருக்கும்.
இப்போ JanaNayagan நான் ஆணையிட்டால் சாட்டை எடுக்கும்போது ஒரு கம்ப்ளீட் ஒரு பொலிட்டிக்கல் பேசக்கூடிய ஒரு படமாக, அரசியல் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குங்கிற மாதிரி தான் அந்த ரெண்டு லுக் போஸ்ட்டுமே சொல்ல வருது சார். ஆனால் அது தேர்தல் சமயத்தில் வரக்கூடிய படமாக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அரசியல் பேசிட முடியும் அல்லது பேசுவார் அப்படின்னு நம்புறீங்க?
இல்லை, எந்த அளவுக்கு வேணாலும் பேசலாமே, அதில் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது? இப்போ எனக்கு வந்து அவர் பேச மாட்டார் அல்லது அளவோடு பேசுவார்னு நான் நம்புறது கட்சி உணவத்துக்காக தான், விஜய்க்காக இல்லை. ஏன்னா முழுக்க வந்தாச்சு. இதுக்கப்புறம் அரையும் குறையுமா நீங்கள் அரசியல் பேசி பிரயோஜனம் இல்லை.
பேசி
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கான படமாக இது இருக்கணும். அப்போ தான் இது அரசியலுக்கு பயன்படும். சும்மா ஏதோ ஒரு படம் வந்துச்சு, அது சக்ஸஸ் ஆச்சு, அவ்வளோ கலெக்ஷன் பண்ணிச்சுங்கிற இடத்துல இப்போது தேவையில்லை விஜய்க்கு. இந்த படம் அரசியல் ரீதியாக மக்கள்கிட்ட என்னவா போச்சு, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் ஹெச் வினோத்துக்கு ஒரு நீண்ட ட்ராவல் இருக்குது. அதை இதோட முடிச்சு கட்டிடக்கூடாது. அவரை வந்து ஒரு அரசியல் இயக்குனராக மாற்றி அவர் ஏதோ விஜய்க்காக சேவை செய்ய வந்த ஒருத்தரெல்லாம் மாற்றக்கூடாது. அவர் மாறவும் மாட்டார், அது வேற. அவருக்கு ஒரு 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 படம் எடுக்கிறாரு, அதில் விஜய் கேட்டு கொண்டதற்கு இணங்க சில காட்சிகள் வந்து அரசியல் காட்சிகளாக இருக்குமே தவிர முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக அது வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை. என்னப்போ கலைஞர் கதை வசனத்தில் வண்டிக்காரன் மகன் ஒரு படம் வந்துச்சு. அதில் ஜெய்சங்கர் நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தவரை கூப்பிட்டு வந்து உள்ளே இறக்கிட்டாங்க. அதில் அவர் பேரே உதயசூரியன். அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லு திமுகவுக்கு ஆதரவாக பேச வச்சு அவர் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் திமுக நடிகராக இங்கே மாறினார். அந்த மாதிரி வந்து ஒரு இயக்குனரை திமுகவுக்கு எதிரான ஒரு இயக்குனரெல்லாம் மாற்றிடக்கூடாது இல்லை, அதில் அவரும் தெளிவாக இருப்பார்.
இப்போ இங்கே எந்த ஒரு படம் வந்தாலும் சரி, படம் அப்படின்னு இருந்தாலே அது புகைப்படமாக இருந்தாலும் வர்ணம் பூசுகிற கலாச்சாரம் எப்பவுமே இருக்கும். இப்போ இந்த ரெண்டு போஸ்டருக்கு பின்னாடியும் ஒரு வர்ணத்தை பூசுகிறாங்க. இப்போ நான் ஆணையிட்டால் அப்படின்னு எம்ஜிஆர் வழியில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு. எம்ஜிஆராகவே தன்னை நினைத்து கொண்டு மக்களோடு பயணிக்கணும்னு நம்புறாரு, நினைக்கிறாரு. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கணும். அதற்குள்ளாக அதிமுக வந்து இப்போ இவர் நம்ம புள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டணி கணக்குகளை அவர்கள் தொண்டர்களாக போடுறாங்க இல்லையா, அதற்கான வாய்ப்பு இருக்கதா பார்க்குறீங்களா?
அதுக்கான பேச்சுவார்த்தையே நடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ எப்பவுமே இந்த தொகுதி பங்கீடுல ஒரு இழுபறி ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அது தேர்தல் நேரத்தில் ரொம்ப உட்காந்து மாறி மாறி பேசிக்கிட்டு இருப்பாங்க, செய்திகளில் அடிபடும்.
ஆனால் இவர் எம்ஜிஆராக இருக்கணும்னு நினைக்கிறாரு. இவர் எப்படி ஒரு இவருக்கு கூட கீழே எப்படி கூட்டணி போவார்னு நினைக்கிறீங்க?
ஏன் கீழே போகிறாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இவர் முதல்வர் வேட்பாளர் வாய்ப்பு இருக்கா
அது பேசிப்பாங்கல்ல. இப்போ அது அது இல்லாமலா இப்போ நம்ம பேசுகிறது வந்து எடப்பாடிக்கு தெரியாதா, விஜய்க்கு தெரியாதா?
விஜய்க்கு?
அப்போ ஏதோ மியூச்சுவலாக ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து தானே ஆகணும். ஸோ அது மாதிரி அவர் விஜய் வந்து மாநாட்டிலே சொல்லிட்டாரு, கூட்டணி சேர விருப்பம் உள்ளவர்கள் என் தலைமையில் வரலான்னு சொல்லிட்டாரு. அதே அதிமுக வந்து விஜய் தலைமையில் வருமானா வராது. ஏன்னா அவங்க வந்து இப்போ பல வருடங்கள் இந்த நாட்டை ஆண்ட கட்சி, இன்றைக்கும் செல்வாக்கோடு இருக்கிற கட்சி. ஸோ அதனால் வந்து அவங்க ஒரே அடியாக தழைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜயும் ஒரு நாலு படி இறங்கி வந்து எடப்பாடியும் ஒரு நாலு படி இறங்கி வந்தால் சாத்தியம்னு சொல்ல வரேன். அதுதான் சரியாக இருக்கும். இப்போ எதிர்கால அரசியலில் விஜய்க்கு ஒரு இலக்கு இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இலக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது இந்த ரெண்டு இலக்கும் சேர்ந்து ஒரு விளக்கா மாறினா தான் வெளிச்சம் வரும், வேறு வழி இல்லை.
ஸ்டாலின் தான் வராருங்க, டக்குன்னு நீங்கள் வேற வெளிச்சம் போயிட்டீங்களா, விடியல் தர போறாருங்கும் போது நீங்கள் மேட்ச் பண்ணி அரசியல் பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். நான் படத்துக்குள்ளே வரேன். ஸோ இந்த படம் எப்போ பிளான் பண்ணுறாங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கலுடைய வெளியீடாக இருக்கும்னு நினைக்கிறாங்களே, வந்துருமா அந்த படம் மட்டும்?
இல்லை, எனக்கு தெரிந்த அந்த படம் தள்ளி தள்ளி வருவது ரொம்ப நல்லது. இப்போ தேர்தல் நேரத்தில் வர்றதுங்கிறது விஜய்க்கு அது ஒரு ப்ளஸ்ஸாக அமையும். ரொம்ப முன்னாடி வந்து அந்த படத்தை ஆல்மோஸ்ட் தேர்தல் நேரத்தில் மறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதனால் எந்த பயனும் கிடையாது. அப்போ தேர்தல் தேதி அறிவிச்ச அறிவிப்பதற்கு முன்னால் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா அப்படி தான் இருக்குது சூழல். என்னென்னா இப்போ இந்த டிஜிட்டல் ஓடிடி மார்க்கெட் கம்ப்ளீட்டாக விழுந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் இந்த படத்தை நீங்கள் ரெண்டுமே விற்காமல் ரிலீஸ் பண்ண முடியாது. ஒரு பெரும் தொகை வந்து அதில் தான் வரும். இப்போ இவங்க வந்து பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விஜயினுடைய சம்பளமே இரநூத்தி இருபத்தஞ்சி கோடிங்கிறாங்க. இப்போ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கையிலேருந்து போட்டு ஒரு படத்தை கொண்டு வர முடியாது. அப்போ பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து நீங்கள் பணம் வாங்கி தான் ரிலீஸ் நேரத்தில் உள்ளே போடணும். இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அப்போ நீங்கள் படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல் வாரத்துலையோ அல்லது முதல் மாதத்துலையோ நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த படம் ஓடிடி டிஜிட்டல் ரிலீ வாங்காமல் நீங்கள் எப்படி பண்ண முடியும் விற்காம? ஸோ அப்படி ஒரு சூழல் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கோட்டாவை ஆல்மோஸ்ட் எல்லா ஓடிடி நிறுவனங்களும் முடிவு பண்ணிடுச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் இந்த படத்தை நாங்கள் வாங்குவோம்னு சொன்னாங்கன்னா இப்போ நீ ரிலீஸே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பண்ணணும். ஸோ அப்படி பேசிக்கலாகவே அப்படி ஒரு சிக்கல் இருக்குது.
ஓகே சார்.
அதுக்கு
எப்படி இருந்தாலும் இப்போ விஜய் அவர்களுடைய படம் வந்தால் யாருக்கோ ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஆனால் எடுத்தவர்களுக்கெல்லாம் பிரச்சனைங்கிற மாதிரி வாரிசு படம் எடுத்தவர் வீட்டில் ரைடை விட்டு ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டாவாக வெளியே வந்திருக்கு, ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதை பார்க்கும்போது அப்போ இத்தனை கோடிகள் அத்தனை கோடிகள்னு சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதமாகவும், இப்போ இந்த கலெக்ஷனுங்கிறது ஒரு ஃபேக் ரிப்போர்ட்டு தானா அப்படிங்கிற மாதிரி செய்தி போயிட்டு இருக்கேன் சார்.
இல்லை, இதில் எங்கேயுமே வந்து தில்ராஜ் சொல்லவே இல்லை இந்த படம் வந்து வாரிசு என்ன நாற்பது கோடி தான் வசூலாச்சு, ஐம்பது கோடி தான் வசூலாச்சுன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை.
ம்
சொல்லாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவங்க அவர் சொன்னார் சொன்னாருன்னு சொல்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அது வந்து அவ்வளவு புவராக ரிலீஸ் ஆக வசூல் பண்ணுற அளவுக்கு மோசமான படம் இல்லை. ஆனால் விமர்சன ரீதியாக இது டிவி சீரியல் மாதிரி இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட்டு நாங்கள் கூட ரிவ்யூவில் சொன்னதாக எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து விஜயினுடைய ஃபார்முலாவுக்குள் அடங்காத ஒரு படமாக அது இருந்துச்சு. அந்த படம் போயிட்டு இருக்கும்போதே விஜய் ஒரு டைலாக் போடுவார், என்னங்க ஒரே டிவி சீரியல் மாதிரி இருக்கும்பார் அவரே. அப்போ அவருக்கே தெரியுது இந்த படம் வந்து இந்த லெவலில் தான் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. அப்போ அதுக்கப்புறம் படத்தில் அவங்க போட்ட கொஞ்சம் கமர்ஷியல் எலிமெண்ட்லாம் சேர்ந்து அந்த படத்தை கொஞ்சம் ஓட வச்சுதுன்னு வைங்க. எப்போவுமே விஜயினுடைய தோல்வி படம் கூட பிரேக் இவன் ஆயிரும். அதனால தான் விஜயை இவ்வளோ உயரத்தில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி உச்ச நடிகர்னு அவர் பெருமைப்படுறாருன்னா இந்த ஒரு காரணத்துக்காக தான். தோல்வி படமே பிரேக் இவன் ஆயிரும். அப்போ வெற்றி படம் என்ன ஆகுங்கிறது தான் இங்கே கேள்வி. வாரிசு வந்து ஒரே அடியாக தயாரிப்பாளரை குழியில் தள்ளலை. அவர் வேணால் ஒரு கணக்கு போட்டிருக்கலாம், எனக்கு இத்தனை கோடி வரும் அத்தனை கோடி வரும்னு கணக்கு போட்டிருக்கலாம். அந்த கணக்கு வராமல் போயிருக்கலாம். மற்றபடி வந்து ஒரேடியாக அவருக்கு பாக்கெட்டை கிழிச்சிருச்சுன்னு சொல்ல முடியாது.
ஓகே சார். ஒரு படம் ஒரு புறம் வந்து படத்தில் பிஸியாக இருக்கார், இன்னொரு புறம் வந்து அரசியலில் பிஸியாக மாறி இருக்காரு விஜய் சார் அப்படின்னு சொல்லணும். இப்போ ஏன்னா பரந்தூர் போகிறாரு, அடுத்த நாளே ஒரு செய்தி பரந்தூர் குறித்து வருது. வேங்கைவயல் போகிறதா சொல்கிறாரு, அதற்கு முன்பாக இரு நாளில் நீண்ட நாள் நடந்த விசாரணை ஒரு முடிவுக்கு வந்ததாக ஒரு செய்தி வருது. அரிட்டாப்பட்டி போகிறேன்னு சொல்கிறாரு, அதற்குள்ளே ஒரு முடிவு வருதுங்கும் போது இப்போ எப்படி தீர்மானிக்கிறாங்கன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து சென் செல்றதுக்கு முன்னாடியே பாருங்க அவர் போகிறேன்னு சொன்னாலே ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவருக்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம கொடுத்துடக்கூடாதுன்னு வேணா நினைக்கலாம். என்னப்போ அங்கே போகிறாரு, அந்த மக்களோடு அப்படியே கண்ணீரோடு கண்ணீராக நின்று ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு வைங்களேன். இப்போ அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறும். அப்போ எதுக்கு அந்த வாய்ப்பை நம்ம அவருக்கு கொடுப்போம், அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை செஞ்சிடலான்னு இவங்க செய்யலாம். அல்லது இவர் அறிவிக்கிறதுக்கு ஏற்ப அவங்க ஏற்கனவே பண்ணி வச்ச ரிசல்ட் வருதான்னு தெரியல. ஏன்னா விஜய்க்கு ஒரே அடியாக பயந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி பல பேரை பார்த்த இயக்கம் தான் திமுக. இப்போ வைகோ வந்து திமுகவை ஆல்மோஸ்ட் ரத்தமும் சதையுமாக பிச்சுட்டு வெளில வந்தார். பல மாவட்ட செயலாளர்கள் வெளியில் வந்தாங்க. அன்னைக்கு திமுகவே ஆடி போயிடும், அவ்வளோதான் திமுக, அறிவாலயத்தையே வைகோ வந்து கைப்பற்றிடுவாருங்கிற அளவுக்கு சூழல் போச்சு. ஆனால் இன்றைக்கி வைகோ அங்கே இருக்கார், திமுக அங்கே இருக்குது. ஸோ அதனால் எம்ஜிஆர் அதே மாதிரி வெளியேறினப்பையும் இதே மாதிரி தான் திமுகங்கிற ஒரு இயக்கமே இல்லாமல் போயிருந்தாங்க. ஆனால் திமுக அதற்கப்புறம் எம்ஜிஆருக்கு பிறகு கூட பல முறை ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து திமுகங்கிறது வந்து அப்படியே அடி வேறு ஊறி கடைசி வரைக்கும் போன ஒரு இயக்கம். அதை வந்து ஒரு விஜய் காலி பண்ணிடுவாருன்னு திமுக காரங்க நம்ப மாட்டாங்க. அதற்கான ஒரு ஒரு வரலாம், விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக வரலாம், அவருக்கு இவ்வளோ பெரிய எழுச்சி இருக்குது, அவர் பின்னால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு நிற்கிறாங்க, நாளைக்கு ஆட்சியை பிடிப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக திமுக ஒரேடியாக விஜய் அழிச்சிருவார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வெற்றி தோல்விகளை பார்த்த இயக்கம் தானேங்க அது.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் விஜய் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க தானே, அது வாய்ப்பு இருக்குதா?
அதுதானேங்க அரசியல். விஜய்ன்னு இல்லை, நாளைக்கு யார் வந்தாலும் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடாது.
யார் வந்தா?
களத்தில் எதிரி எதிரி தானே.
ஓகே சார். இப்போ இன்னொரு புறம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையே வெளியே அனுப்பிட்டாரு அப்படிங்கும் பொழுது அது வேறு விதமாக ஊடகங்களில் வெளிவருது செய்தி. அப்படி உண்மையிலேயே எதுவும் அங்கே சலசலப்பு நடந்ததால் அது எதற்காக நடந்த நிகழ்வு?
இல்லை, எந்த சலசலப்பும் இல்லைங்க. இப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கி ஜனநாயகன்னு அவர் டைட்டில் வச்சுருக்கிறாருல்ல, உண்மையான ஜனநாயகனாக அவர் நடந்துக்கிட்டது அன்னைக்கு தான். இப்போ நீங்கள் புஸ்ஸி ஆனந்த பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்கள் நேர்காணல் வைக்கிறீங்க, உன் தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது அல்லது கட்சிக்குள் என்ன குழப்பம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த பக்கத்தில் வச்சுட்டு கேட்டிங்கன்னா அவர் ஒழுங்கான பதிலை சொல்லுவாரா? புஸ்ஸி ஆனந்த் இல்லாதப்போ தான் புஸ்ஸி ஆனந்த் மீது ஏதாவது குற்றச்சாட்டு இருந்தால் கூட நீங்கள் சொல்ல முடியும். தலைமை இப்படி இருக்குங்க, அப்படி இருக்குங்க, மதிக்க மாட்டேங்குது, காசு வாங்குது, அவருக்கு சப்போர்ட் பண்ணுது, இவருக்கு சப்போர்ட் பண்ணுது, ஏதாவது ஒன்று புஸ்ஸி ஆனந்த் மேலே குறை சொல்லத்தானே வந்திருப்பாங்க. அப்போ அவரை வச்சுட்டு எப்படி அந்த குறையை கேட்க முடியும்? அதனால் அன்னைக்கு அவர் பண்ணது சரியான செயல். அதுக்காக வந்து புஸ்ஸி ஆனந்த ஒரேடியாக ஓரம் கட்டிட்டாரு அப்படின்னா நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே சார், விஜய் அவருடைய அடுத்த நிகழ்வு என்னவா இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.